வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன 20 சென்ட் போட்ட அதே முக்கு பாயிண்டில் தான் நம்ம வடுகம்பட்டி 4 முக்கு பாயிண்டில் தான் நிற்கிறோம் பாருங்கள். முக்கூடல், கல்லூர், சீதப்பநல்லூர், திருப்பணிக்கரிசல் குளம், அந்த 4 முக்கு பாயிண்டில் தான் நிற்கிறோம். நம்ம அதுலேருந்து இப்போ வடக்கை பார்த்து போகிறோம். வடக்கை பார்த்து நமக்கு ஒரு 2 ஏக்கர் சீதப்பநல்லூர் நெல்லை டு தென்காசி 4 வழிச்சாலை இப்படி ஒரு 6 கிலோமீட்டரில் போனோம்னா நம்ம நெல்லை டு தென்காசி 4 வழிச்சாலை சீதப்பநல்லூரில் கொண்டு போய் இந்த ரோடு விட்டுருங்க. சைட்டிலேருந்து 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. நல்ல செழிப்பான பகுதிங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய பொங்கல் இனிய வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல். நம்ம இப்போ வந்து சைட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதுலேருந்து 1 கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு இருக்குங்க. ரோட்டு மேலே ஒரு 2 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி 1 ஏக்கர் வேணும், 2 ஏக்கர் வேணும், ரோட்டு மேலே வேணும் அப்படின்னு கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அதனால் இந்த இடம் வந்தது. உடனே நாங்கள் ஷூட் பண்ணி போடுறோம். தார் ரோட்டு மேலே தாங்க. கரண்ட் வசதி இருக்குது. இதுலேருந்து நேராக போனீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் நம்ம சீதப்பநல்லூர் நெல்லை டு தென்காசி ரோட்டில் சீதப்பநல்லூர் இருக்குங்க. அந்த ரோட்டில் போய் நிற்கும். நம்ம இப்போ நேராக சைட்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் சைட்டு. இதாங்க சைட்டு பாருங்கள். தெற்கு பக்கம் நெல் போட்டிருக்காங்க, மேற்கு பக்கம் வாழை போட்டிருக்காங்க. 2 ஏக்கர் அளந்து கல் போட்டிருக்காங்க பாருங்கள். போஸ்டெல்லாம் இருக்குது, கரண்ட் வசதியெல்லாம் இருக்குங்க. தார் ரோடு வசதி இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது. நல்லா போர் போட்டு நீங்கள் விவசாயம் பண்ணால் விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லை தோட்டம் வைக்கணும் அப்படின்னாலும் தோட்டம் வச்சுக்கலாங்க. நீங்கள் நல்லா தார் ரோட்டு மேலே சூப்பரான இடம், நல்ல அருமையாக இருக்குது, செழிப்பாக இருக்குது. சுற்றி தோட்டம்லாம் போட்டிருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க, நெல் போட்டிருக்காங்க. இல்லை 1 ஏக்கர் எனக்கு போதும் அப்படின்னாலும் நாங்கள் 1 ஏக்கர் பிரித்து தருவோம். 1 ஏக்கர் விலை 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கொள்ளலாம். மொத்தம் ரோடு ஃப்ரண்டேஜ் 180 அடி இருக்குங்க. 1 ஏக்கர் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு 90 அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்கும், 500 அடி நீளம் கிடைக்கும். லாரிலாம் பாருங்கள் இங்கே Subam paper mill, Sarvalakshmi paper mill, Seisai paper mill, 3 paper mill இருக்குங்க. எல்லாம் லாரிலாம் இப்படி தான் போகும் பாருங்கள். தார் ரோட்டு மேலே 2 ஏக்கர் இடம் விற்பனைக்கு இருக்குது பாருங்கள். 2 ஏக்கர் இடம் விற்பனைக்கு இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது இடம் பாருங்கள். உள்ளே போய் பாருங்கள். சதுரமாக இருக்குது. நிறைய இடம் வந்து வளைஞ்சு வளைஞ்செல்லாம் இருக்கும். இது நல்லா சதுரமாக அழகாக இருக்குங்க பாருங்கள். நல்ல கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, பைப் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே இறங்கக்கு ஒரு 20 அடிக்கு பைப்லாம் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே இறங்கி பார்க்கலாம். நல்லா சதுரமாக இருக்குங்க. நீங்கள் விவசாயம் பண்ணலாம், தோட்டம் பண்ணால் தோட்டம் போட்டுக்கலாம். கம்பெனி எதுவும் வைக்கணுனாலும் நீங்கள் கம்பெனி வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக விலை கூடும். ரோட்டு மேலே தான் இருக்குது, ரோட்டு மேலே தான் இருக்குங்க. நல்ல இடம்.
ரோட்டு மேலே இருக்குது, நல்ல இடங்க. யாருக்கும் தேவைன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 ஏக்கர் இருக்குது. 1 ஏக்கர் போதும் அப்படின்னாலும் நாங்கள் பிரித்து தருவோம். 1 ஏக்கருக்கு உங்களுக்கு ரோடு முகப்பு 90 அடி கிடைக்கும். நீளம் வந்து உங்களுக்கு 500 அடி கிடைக்குங்க. நல்ல செழிப்பான பகுதி. வாழை போட்டிருக்காங்க, நெல் போட்டிருக்காங்க. நீங்கள் தோட்டம் வைக்கிறனாலும் தோட்டம் வைக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டுக்கலாம். நல்ல இடம்தான், ரோட்டு மேலே இருக்குது. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.